ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் பச்சை சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மசாலா ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துடலாம். எண்ணெய் இல்லாமல் இரும்பு கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் மிளகு ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகா நாலு, இது சின்ன மிளகாவாக இருந்தால் நாலு, பெரிய நீட்ட மிளகாவாக இருந்தால் ரெண்டு போதும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் போட்டால், அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு கடுகு, நாலு நாலு வெந்தயம், ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நம்ம இடித்து விதையை எடுத்துட்டு தான் இந்த சுண்டைக்காயை சேர்க்கணும். இல்லைன்னா விதையோடு சேர்த்திங்கன்னா அவ்வளோ வந்து வத்த குழம்பு நல்லா இருக்காது. இப்போ வந்து நம்ம இடித்து எடுத்துட்டு நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ வந்து அந்த கடாயில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வேகணும். வெள்ளையாக இருக்கும். பச்சையாக போட்டது இந்த மாதிரி வெள்ளையாக மாறிடும். நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு புளி கரைசல் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு ஒரு கல்லுப்பு ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு போட்டு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப தண்ணி வேண்டாம், சும்மா ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். விட்டு நல்லா வதக்கி எடுத்து அஞ்சு நிமிஷம் கொதி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி ஆற வச்ச வந்து மசாலாவை பொடி பண்ணி இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெல்லம் கிடச்சா கொஞ்சமாக சேர்த்து இது பண்ணுங்கள். புளி கரைசல் செய்ய புளி குழம்பு செய்யும் போது எப்பயுமே சுகரு வெல்லம் இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா சு புளி சுவை வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் கொதி விட்டு எடுத்தாச்சு சர்க்கரை போட்டு. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் விட்டு ரெண்டு கொதி விட்டுக்கலாம். கொதி விட்டிங்கன்னா நம்ம பச்சை சுண்டக்காய் கிரேவி ரெடி ஆகிடும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக நம்ம கொத்தமல்லியில தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.